वाचं पद्मालयां पद्मां शुचिं स्वाहां स्वधां सुधां धन्यां हिरण्मयीं लक्ष्मीं नित्यपुष्टां विभावरीम्।
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் 17வது திருநாமம் ஹிரண்மயி என்பது. முதலாழ்வார்களை பற்றி நீங்கள் அறிவீர்கள். ஐப்பசியில் ஓணம் அவிட்டம் சதயம் இவை ஒப்பிலவா நாள்கள் உலகத்தீர் எப்புவியும் பேசு புகழ் பொய்கையார் பூதத்தார் பேயாழ்வார் தேசுடனே தோன்று சிறப்பால்னு சுவாமி மணவாள மாமுனிகள் கொண்டாடுகிறார். ஐப்பசி மாதம் திருவோண நட்சத்திரத்துல காஞ்சிபுரம் திருவெக்காவிலே பொய்கையாழ்வாரும், அதற்கு அடுத்த நாள் ஐப்பசி மாதம் அவிட்ட நட்சத்திரம் திருக்கடல் மல்லை என்னும் மகாபலிபுரத்திலே பூதத்தாழ்வாரும், அதற்கு மறுநாள் ஐப்பசி மாதம் சதய நட்சத்திரத்தன்று சென்னை மயிலாப்பூரிலே பேயாழ்வாரும் என்று இவர்கள் கலியுகம் தொடங்குவதற்கு முன்பு துவாபர யுகத்தின் இறுதி பகுதியிலே அவதாரம் செய்தார்கள். மூவரும் தனித்தனியாக அவதரித்தார்கள். அவர்களுக்கு தாயின் கர்ப்பவாசம் கிடையாது, புஷ்பங்களில் தான் தோன்றினார்கள். அப்படி தோன்றினவர்கள் தனித்தனியே பகவானுடைய திருநாமங்களையும் அவன் புகழையும் பாடிக்கொண்டு தனித்தனியாக சஞ்சரித்தார்கள். பகவானுக்கு எப்போதுமே தன் பக்தர்கள் இப்படி தனித்தனியாக இருப்பது பிடிக்காது. பக்தர்களை எல்லாம் ஒரு இடமா கொண்டு வந்து சேர்த்துருவார். அதனாலதான் பாருங்களேன், இந்த Kavasam Konnect வாயிலாகவும் சங்கரா தொலைக்காட்சி வாயிலாகவும் உலகத்துல நாம எந்தெந்த இடங்கள்ல இருந்தாலும் இப்போ பகவானுடைய திருநாமங்களையும் அதற்கான கதைகளையும் கேட்கணும்னு சொல்லி ஒரு இடத்துல எல்லாரையும் கொண்டு வந்து சேர்த்துட்டாரா இல்லையா? அப்ப ஏதோ ஒரு வகையில் தன் பக்தர்களை ஒன்று சேர்ப்பவன் பகவான். அதனால என்ன பண்ணா, ஒரு லீலை செய்து பகவானுடைய லீலையாலே இந்த வெவ்வேறு திசைகளில் போன இந்த மூன்று ஆழ்வார்களும் திருக்கோவலூர் என்ற க்ஷேத்திரம் 108 திவ்ய தேசங்களிலே ஒன்று, விழுப்புரத்துக்கு அருகில் உள்ளது. அந்த திருக்கோவலூருக்கு ஒரே நாளில் மூவரும் வரும்படியாக பகவான் பண்ணினான். திருக்கோவலூருக்கு மூவரும் வந்தார்கள். இன்னும் ஒருவரை ஒருவர் சந்திக்கவில்லை. ஆனா அப்போ நள்ளிரவு, மழையும் நன்றாக பொழிந்தது. பொய்கை ஆழ்வார் ஒதுங்க ஏதாவது இடம் கிடைக்குமான்னு பார்த்தார். மிருகண்டு முனிவருடைய ஆசிரமம் இருந்தது. அதன் ரேழி, இடைக்கழி என்று தமிழிலே சொல்வார்கள். அந்த ரேழி, அங்கே போனால் கொஞ்சம் ஓய்வெடுக்கலாம். அங்கே ஒருவர் படுக்கலாம், இருவர் அமரலாம், மூவர் நிற்கலாம். அதுக்கு இடம் இருக்கு. பார்த்தார் பொய்கை ஆழ்வார். தான் உள்ளே போனார். கதவை தாளிட்டு கொண்டு சயனித்தார். கொஞ்ச நேரத்துல இன்னொருத்தர் வந்து கதவை தட்டினார். யாருன்னா பூதத்தாழ்வார். இதற்கு முன்பு இவர்களுக்குள் அறிமுகம் இல்லாவிட்டாலும் ஒரு பக்தர் வந்திருக்காரேன்னு இவர் அவருக்கு இடமளிக்கிறார். இப்ப ரெண்டு பேர் படுத்துக்க முடியாது, அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு அமர்ந்து கொண்டார்கள்.
இப்போ மூணாவதா பேயாழ்வார் வந்து கதவை தட்டுகிறார். அவருக்கும் இவர்களோடு அறிமுகம் கிடையாது. ஆனாலும் ஒரு பக்தர் வந்திருக்கார், இடமளித்தார்கள். மூவர் இப்போ அமர முடியாது, அதனால அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு நின்றார்கள். கதவு உள்பக்கம் தாழிடப்பட்டிருக்கு. இப்போ திடீர்னு இந்த மூணு பேருக்கும் நடுவுல யாரோ ஒருத்தர் பூந்து மூணு பேரையும் நெருக்கி உரசுவது போல ஒரு உணர்வு. பொய்கையாழ்வார் பார்த்தார், யார்ப்பா வந்திருக்கிறது, இருட்டான்னா இருக்கு, ஒரு விளக்கேத்தி பார்த்துருவோமேன்னு இந்த உலகத்தையே கொண்டு வந்து அகல் விளக்காக வைத்து கடல் நீரையே அதிலே நெய்யாக சேர்த்து சூரியனையே ஜோதியாக்கி ஒரு விளக்கேத்தினாராம். வையம் தகழியா வார் கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை எடராழி நீங்குகவே என்று ஒரு விளக்கு ஏத்தியாச்சு. அந்த பக்கம் பூதத்தாழ்வார் பார்த்தார், இன்னும் யார் வந்திருக்கான்னு தெளிவா தெரியலையே, நாம ஒரு விளக்கேத்துவோம், இவர் உலகத்தையே கொண்டு வந்து அகலா வச்சுட்டார், வேறு விளக்குக்கு எங்க போலாம். அன்பையே அகல் விளக்காக்கினார், ஆர்வத்தை அதில் நெய்யாக விட்டார், சிந்தனையை திரியாக்கினார், ஞானத்தை ஜோதியாக்கினார். அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்புருகி ஞானச் சுடர் விளக்கேற்றினேன் நாரணர்க்கு ஞானத்தமிழ் புரிந்தனான்னு அவர் ஒரு விளக்கேத்தினார். ரெண்டு பேர் கஷ்டப்பட்டு விளக்கேத்தினார்கள். மூன்றாம் அவர் பேயாழ்வார், சென்னையை சேர்ந்தவர். மெட்ராஸ் பீப்புள் ஹார்ட் ஒர்க் பண்ண மாட்டாங்க, ஸ்மார்ட் ஒர்க் தான் பண்ணுவாங்க. ரெண்டு பேர் கஷ்டப்பட்டு ஏத்தின விளக்குல பேயாழ்வார் கஷ்டமே இல்லாம பெருமாளை சேவிக்கிறார். வந்து இருப்பவர் நாராயணன்னு உணர்ந்து அவர் பாசுரம் பாடுறார். திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் மருக்கன் அணிநிறமும் கண்டேன் செருக்கிளரும் பொன்னாழி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என் ஆழிவண்ணன் பால் என்று. நாராயணன் தான் வந்திருக்கான். மகாலட்சுமியை சேவித்தேன், பொன்மயமான பெருமாளுடைய திருமேனியை சேவித்தேன், அவனுடைய சங்கு சக்கரங்களை சேவித்தேன், சாட்சாத் நாராயணன் தான் என்று இவர் அனுபவித்து விடுகிறார். இந்த காட்சியை சுவாமி வேதாந்த தேசிகன் தேகலீஷ ஸ்துதி என்ற துதியில் ரொம்ப கவிநயத்தோடு வர்ணிக்கிறார். ஒரு பெரிய சுகர் ஃபேக்டரி இருந்ததாம். அதுல மூணு பெரிய எந்திரங்கள் மிஷின் இருக்கு. மூணு மிஷினுக்கு நடுவுல ஒரு கரும்பை கொடுத்தாங்களாம். கொடுத்தா என்னாகும்? மூணு மிஷினும் சேர்ந்து அந்த கரும்பை அரைத்து கருப்பஞ்சாரை கொண்டு வந்து வெளியிட்டுடும். அதுதான் இங்க நடந்ததுன்னார். மிருகண்டு முனிவருடைய ஆசிரமம் அந்த ரேழி இருக்கே, அதுதான் சுகர் ஃபேக்டரி. அதுல கரும்பை அரைக்கக்கூடிய மூன்று மிஷின், அதுதான் மூன்று ஆழ்வார்கள். நடுவுல சிக்கி கொண்ட கரும்பு யாருன்னா பெருமாள். இவர்கள் பெருமாளை உரசி உரசி அரைத்து அரைத்து என்ன பண்ணார்களா, கரும்பை பிழிந்து கருப்பஞ்சாறு கொடுப்பது போல முதல் ஆழ்வாரான பொய்கை ஆழ்வார் முதல் திருவந்தாதி என்று கருப்பஞ்சாறு போன்ற பாசுரங்களை பாடினார். அடுத்த பூதத்தாழ்வார் இரண்டாம் திருவந்தாதி பாடினார். பேயாழ்வார் மூன்றாம் திருவந்தாதி பாடினார். இப்படி அந்த கருப்பஞ்சாறு போன்ற பாசுரங்களை பெருமாள் என்ற கரும்போடு உரசி எந்திரங்களை போன்ற ஆழ்வார்கள் நமக்கு அரைத்து கொடுத்தார்கள்னு ரசிக்கிறார். இப்போ எதுக்கு இந்த கதையெல்லாம் சொன்னேன் உங்களுக்கே தெரியுமேனா, அதுல ஒரு சின்ன நுட்பம் இருக்கு. பெருமாளை சேவித்தவர் பேயாழ்வார், விளக்கேற்றினவர்கள் பொய்கையாழ்வாரும் பூதத்தாழ்வாரும். இந்த பேயாழ்வார் பெருமாளை சேவிக்கும் போது என்ன சொல்றார்? பொதுவாக நாராயணனுக்கு கருத்த திருமேனின்னு தான் சொல்லுவோம். ஆனா திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன்னு பாடுறார்.
பொன்மேனின்னா தங்கம் போன்ற திருமேனி. பெருமாளுக்கு தங்க கலர்ல திருமேனின்னு நாம கேள்விப்பட்டதே இல்லையே. பெருமாளுக்கு நல்ல கார் மேனி, முகில் வண்ணன், முன்னீர் ஞாலம் படைத்த எம் முகில் வண்ணனே, இப்படியெல்லாம் கருப்பு கலர்ல தான் பெருமாள் இருப்பார் நாம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா நேரிலே சேவித்தவர், நல்ல கண்ணாலே அனுபவித்து கண்ட பேயாழ்வார் பொன்மேனி கண்டேன்னு பாடுகிறாரே, அது எப்படி பொருந்தும்னா அங்கதான் நம் ஆச்சாரியர்கள் ரொம்ப ரசித்து வியாக்கியானம் பண்றார். அவர் பொன்மேனி கண்டேன்னு வெறும்ன பாடல, அதுக்கு முன்னாடி திருக்கண்டேன்னு ஒண்ணு பாடியிருக்கார். திருன்னா மகாலட்சுமின்னு அர்த்தம். பெருமாள் பக்தர்களுக்கு காட்சியளிப்பதற்கு முன்பு மகாலட்சுமி தாயார் தான் ஓடி வந்து தன் குழந்தைகளுக்கு அந்த காட்சியளித்து அனுகிரகம் பண்ணுவாளாம். அப்ப பேயாழ்வார் பெருமாளை சேவிக்கிறார்னா அதற்கு முன்னாடி பெருமாள் திருமார்பில் உள்ள மகாலட்சுமி பேயாழ்வாருக்கு முதலில் காட்சியளித்தாளாம். அது மட்டும் இல்ல, அந்த மகாலட்சுமியின் திருமேனி ஒளியை கொண்டுதான் அங்கே வந்திருக்கும் பெருமாளையே இவர்கள் சேவித்தார்களாம். ஏன்னா அந்த அறையே ஒரு இருட்டறை, பெருமாளும் கொஞ்சம் கருப்பு நிறம். நாம என்னதான் விளக்கெல்லாம் ஏத்தினாலும் கூட அதுக்கு மேல தாயாருடைய அனுகிரகம், தாயாருடைய திருமேனி ஒளின்னு ஒண்ணு வேணும். அந்த தாயாருடைய ஒளியை கொண்டுதான் பெருமாளையே நாம சேவிக்க முடியும். அவள் தான் அந்த ஒளியை தர வேண்டும். அப்போ மகாலட்சுமி என்ன நிறம்னா பொன் நிறம், அதுல சந்தேகமே வேண்டாம். ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் சுவர்ண ரஜதஸ்ரஜாம் என்று வேதமே தாயார் பொன்னிறம்னு சொல்லியிருக்கு. அப்போ திருக்கண்டேன், அந்த பொன்மயமான லக்ஷ்மி திருமார்பில் இருக்கா, அவள் தன்னுடைய திருமேனி ஒளியை என்ன பண்றாளாம், அப்படியே பகவானுடைய திருமேனி முழுக்க பரவச் செய்கிறாள். ஸ்ப்ரெட் பண்றதுங்கிறோம் பாருங்க. அப்போ பெருமாள் கருநீல கலர் தான், சந்தேகமே இல்லை. ஆனா அதுல அப்படியே ஆங்காங்கு ஒரு கோல்டன் ஸ்ட்ரீக்ஸ் போல மகாலட்சுமி திருமேனியின் பொன்மயமான ஒளி என்பது அப்படியே படர்ந்து இருக்குமா. அதனால தான் பேயாழ்வார் சேவிச்ச போது அவன் கருநீலமா இருந்தாலும் அந்த தாயாருடைய ரிஃப்ளெக்ஷன் அதில் படர்ந்து இருப்பதாலே, நீங்க கற்பனை பண்ணி பார்த்தா இதை ரொம்ப நன்னா ரசிக்கலாம். கருநீல வண்ணம், அதுல கோல்டோட ரிஃப்ளெக்ஷன் மட்டும் அங்கங்க இருந்துட்டே இருக்குன்னா அது எவ்வளவு அழகா இருக்கும். அதைத்தான் பொன்மேனின்னு குறிப்பிட்டிருக்கார். இதை அடிப்படையாக கொண்டுதான், அதாவது பிராட்டியோடு கூடியிருப்பதால தான் பெருமாளுக்கு திருமேனி என்பது அப்பப்போ பொன்மயமா தெரிகிறது. அந்த அடிப்படையில் தான் சாந்தோக்கிய உபனிஷத் பெருமாளை சொல்லும் போது ய ஏஷஹா அந்தராதித்யே ஹிரண்மய புருஷோ திருஷ்யத்தே. சூரியனுக்குள் அந்தர்யாமியா நாராயணன் இருக்கான். அவன் எப்படி இருக்கான்னா பொன்மயமான திருமேனியோடு இருக்கிறான். கருநீலம் இல்லையான்னா வேதமே இப்படி சொல்லலாமான்னா கருநீலம் தான், ஆனா பிராட்டியோடு இருப்பதாலே அவள் திருமேனியின் பிரதிபலிப்பால் பொன்மேனியாக அவர் தெரிகிறார். அப்போ பெருமாளை ஹிரண்மய புருஷகா, ஹிரண்மயன்னா தங்கமயம்னு அர்த்தம். அப்படி ஆக்குபவள் யாரு? மகாலட்சுமி. பெருமாளை ஹிரண்மயனா ஆக்குறான்னா இவ இயற்கையாவே ஹிரண்மயி, தங்கமே வடிவெடுத்தவளாக, தங்க வண்ணம் கொண்டவளாக, பொன் நிறத்தில் விளங்குபவளாக இருக்கிறாள். அதனால தாயாருக்கு ஹிரண்மயி என்றே திருநாமம். இந்த ஹிரண்மயி பொன் போன்ற திருமேனி கொண்டவள், இவளோடு தொடர்புடையதாலதான் ஹிரண்மயன்னு பெருமாளாகிறார். 17வது திருநாமம் ஹிரண்மயி. இதற்கு டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அருளிய நிருக்தி விளக்கம் என்னன்னா, ஹிரண்மயோயோ ரவிமண்டலேஸ்தி தஸ்ய பிரியாய தயிதாரமேயம் ஹிரண்மயீம் தாம் கதயந்தி தஸ்மாத். பெருமாள் பொன்னிறமா பொன்மேனியோடு இருக்காருனாலே அந்த ஹிரண்மயனான பெருமாளுக்கே அந்த தங்க நிறத்தை கொடுத்தவோ மகாலட்சுமி. அதனால ஹிரண்மயி, பொன்னிறத்தை கொண்டவள், பொன் போன்ற நிறம் படைத்தவள் என்று மகாலட்சுமி அழைக்கப்படுகிறாள். பெருமாளுக்கு பொன்மேனி ஏற்படுத்துவதற்கும் இவதான் காரணம். இவளும் பொன்மேனி கொண்டவள், ஹிரண்மயி. 17வது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து ஹிரண்மய்யை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நமக்கும் பொன் போல் அனைத்து வித செல்வங்களும், தங்கம் உள்ளிட்ட எல்லா செல்வங்களும் குறைவின்றி நிறையும்படி அந்த பொன்னிறமான மகாலட்சுமி அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.